ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, வாங்க வீட்டில் இட்லி பார்க்கலாம். ரேஷன் கடை இட்லி அரிசி, இட்லி ரேஷன் அரிசி. ரேஷன் அரிசியிலே இப்போ சூப்பராக இட்லி செய்யலாம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா குண்டரிசியும் போடுறாங்க ரேஷன் கடையில். இந்த குண்டரிசி தாங்க இட்லி அரிசின்னு சொல்லுவோம்ல, அந்த அரிசி தான் இது. அது ரெண்டு கப்பு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது அரிசி. இந்த டைம் போட்டது இட்லி அரிசி சூப்பராகவே இருக்குது. ரேஷன் அரிசி இட்லியுமே செம்ம டேஸ்ட்டு, நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அது கூட ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா அரை கப்பு உளுந்து, கருப்பு உளுந்து. இந்த டைம் நம்ம கொஞ்சம் கருப்பு உளுந்து போட்டு கலராக இட்லி செய்யலாம். இது பார்த்திங்கன்னா சோயா பீன்ஸ், இட்லி பீன்ஸுன்னு சொல்லுவாங்கள்ல, அது சும்மா ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். ஏன்னா உளுந்து சேர்க்குறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்க்காம இருந்தோன்னா நம்ம கால் கப்பு சோயா சேர்க்கணும். உளுந்து சேர்க்குறதுனால ஒரு கைப்பிடி மட்டும் போட்டுக்கலாம். போட்டு எல்லாம் ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி மேக்ஸிமம் ஒரு ஆறு மணி நேரமாவது ஊறணுங்க. இட்லி அரிசி அரிசியும் சோயாவும் நல்லா ஊறணும். நல்லா ஊறின பிறகு பார்த்திங்கன்னா சோயாவை போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். சோயா போட்டு அடிச்சுட்டா பார்த்திங்கன்னா மாவு மிக்சியில் அரைச்சிக்கலாம். நல்லா போட்டு அடிச்சுட்டு உளுந்து பாருங்கள், அதிகமாக தோல் எடுக்காமல் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போல்லாம் இந்த மாதிரி தான் போட்டு சாப்பிடணும், நல்லது உடம்புக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் லைட்டாக மட்டும் எடுக்காமல் போட்டிருக்கேன். ஏன்னா முழுசாக போட்டோன்னா பசங்க எல்லாம் கலராக இருக்குன்னு வாங்க. அதனால் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு போட்டு நல்லா கை வச்சு கிளறி மூடி வச்சிடலாங்க. காலையில் எடுத்து பார்த்தோம் பாருங்கள், மாவு சூப்பராக பொங்கி வந்திருக்கு. நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். எங்கள் வீட்டில் கருப்பு இட்லி இன்னைக்கு. கருப்பு இட்லி சோயாபீன் போட்டு கலந்தது.
இப்போது துணி வச்சு தண்ணி ஊற்றி வச்சிட்டோன்னா அடுப்பில் சூடு ஏறிட்டுருக்கும். நல்லா தண்ணி கொதித்த பிறகு தாங்க அந்த இட்லி மாவு ஊற்றி வைக்கணும். பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்குதா, ஆவி வருதா? இப்போ இட்லி ஊற்றி வச்சிடலாம். சென்னை வெந்துருச்சு. குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷமாவது வேணுங்க இட்லி. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பந்து மாதிரி குஷ்பு இட்லி குஷ்பு மாதிரி பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். கையில் ஒட்டவும் செய்யலை, நல்லாவே இருக்குது இட்லி. பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இட்லிக்கு சிக்கன் குழம்பு போட்டு சாப்பிட்டா சும்மா சூப்பராக இருக்கும். மக்களே, வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க, எங்கள் வீட்டில் சூப்பரான இட்லி சிக்கன் குழம்பு சாப்பிட்லாம். பாய்.